Hello friends, welcome to our home. நாம் இன்னைக்கு ஹோட்டலில் லஞ்சுக்கு பரிமாறுற சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்ப்போம். நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், கட்டி பெருங்காயம் சிறிய துண்டு, வரமிளகாய் ஆறு, சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் துருவல் இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா மூன்று டேபிள் ஸ்பூன், வெல்லம் சிறிய துண்டு. அரை எலுமிச்சை அளவு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் அரை கப், பச்சை மிளகாய் இரண்டு, பெரிய வெங்காயம் அரை கப், தக்காளி நறுக்கியது ஒரு கப், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, எண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன். ஒரு கப் துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா குழைய வேக வச்சுருக்கோம். உங்ககிட்ட என்னென்ன காய் இருக்கோ அத்தனையும் யூஸ் பண்ணலாம். நாட்டுக்காயும் இங்கிலீஷ் வெஜ்ஜும் கலந்து யூஸ் பண்ணுறேன். கேரட், நூக்கோல், பீன்ஸ், அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இரண்டு துண்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு. இது நல்லா வாழைக்காயை தண்ணியில் நறுக்கிட்டு நல்லா கழுவிடணுங்க. அப்போ தான் குழம்பு பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இந்த சாம்பார் செய்ய தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு கப் தண்ணியை நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால சாம்பார் வந்து சப்புன்னு இல்லாமல் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது சாம்பார் செய்கிறதுக்கு கடைசியாக ஒரு பொடி போட போகிறோம். அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சொட்டு எண்ணெய் போட்டு இதில் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கிறோம். இது நல்லா பொன் முருகலாக வறுக்கணுங்க. இது ஒரு தேர்ட்டி செகண்ட் வறுத்த பின்னாடி வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்க, இது பொன்முருகலாக ஆன பின்னாடி தான் தனியாக சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா பொன் முருகலாக வறுப்போம். இந்த பொடி வந்து சரியாக வறுக்கலைன்னா குழம்பு டேஸ்ட் வராது. இப்போது பாருங்கள், அடுத்து தேங்காய் போட்டுப்போம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை ஆற விட்டு பவுடர் பண்ணிப்போம். நல்லா கோல்டன் கலர் ஆகணும் தேங்காய். இந்த வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறிட்டது. இப்போ இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி எதுவுமே விட வேண்டாம்.
பாருங்கள், நல்லா பவுடர் ஆயாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேங்க. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், தீயாமல் ஃப்ரை பண்ணணும். அடுத்து முழு மிளகா, கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் பெரிய வெங்காயம், இதை சேர்த்து நல்லா பொன் முருகலாக வறுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்த பின்னாடி ஃப்ளேமை சின்னது பண்ணிட்டு சாம்பார் தூள் போட்டுப்போம். இதை ஒரு இப்படி ஒரு கலர் கிளறிட்டு அடுத்த செகண்டு நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் வதக்குவோங்க. இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காய் சேர்க்குறோம். எல்லா காய்களையும் சேர்த்துப்போம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமே தண்ணி விடலாங்க. இப்போ கொதிக்க வச்ச சுடுதண்ணியை விடலாம். ஹோட்டல்ஸில் வந்து எப்பயுமே நல்லா சூடான தண்ணி ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க. எதுக்கு வேணாலும் அந்த ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதை நல்லா வேக வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துடுச்சு. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வெந்தாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை விடலாம். இது ஒரு இது சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போது இது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து டிஃபனுக்குன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்போம். இது வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். பாருங்கள், வேக வச்ச துவரம்பருப்பை போடுறேன். இந்த துவரம்பருப்பு மசிக்கிறப்ப ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மட்டும் மசிகிற மாதிரி பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து குழைய வேண்டாம். இதை சேர்த்து நல்லா ஒரு கொதி மட்டும் கொதிக்கிற மாதிரி பண்ணிப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை மல்லியில் சேர்த்துப்போம். நெய் வந்து கடைசியாக தான் விடணுங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பொடி சேர்த்த பின்னாடிலாம் கொதிக்கவே வைக்கக்கூடாதுங்க. எப்பயுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹோட்டல் சாம்பார் ரெடி. பாருங்கள், நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்க இந்த ஹோட்டல் சாம்பாரை நல்லா சூடான சாதம் வச்சு இதையும் போட்டு சைடில் அப்பளம்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சோனா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thank you.